எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
வணக்கம். சங்க காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நற்றிணையின் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாடலும் பாடலுக்கான விளக்கமும். நற்றிணையில தலைவி ஒருத்தி தன் தலைவன் மேல வைத்திருக்கக்கூடிய காதலின் ஆழத்தை உணர்த்தக்கூடிய ஒரு நயமிக்க பாடல் தான் இந்த முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல். பாடல் ஆசிரியர் அம்மூவனார். திணை பாலை திணை, துறை பிரிவிடை ஆற்றாழாகி நின்ற தலைமகளை வற்புறா நின்ற தோழிக்கு ஆற்றுவல் என்பது பட சொல்லியது. கூற்று தலைவி கூற்று. சங்க காலங்கள்ல எழுதப்பட்ட ஒரு பாடலை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த பாடல் எழுந்த சூழலை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சூழலை தான் உரையாசிரியர்கள் திணை, துறை, கூற்று அப்படின்னு விளக்கி இருப்பாங்க. அந்த வகையில இந்த பாடல் எழுந்த சூழலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்க காலங்கள்ல களவு கற்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நிலைப்பாட்டிலையும் தலைவன் சிறிது காலம் தலைவியை விட்டு பிரிந்து போக நேரிடும். இந்த பிரிவானது போரின் பொருட்டோ, பொருள் தேடுவதன் பொருட்டோ, ஏதேனும் ஒரு கலையை கற்பதன் பொருட்டோ அமையலாம். அந்த வகையில் இந்த பாடலின்படி இதில் வரக்கூடிய தலைவன் சிறிது காலம் தலைவியை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாரு. கார்காலம் வருவதற்குள் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன தலைவன் கார்காலம் வந்த பின்னும் திரும்பி வராத காரணத்தினால தலைவனின் பிரிவை எண்ணி எண்ணி ஆற்ற முடியாமல் தலைவி ரொம்பவும் தவிச்சு போவா. அப்படி பிரிவாற்றாமையால் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவி கிட்ட போய் தோழி பேசுறா. தோழி தலைவி கிட்ட போய் தலைவன் வரும் வரை ஆற்றி இருத்தல், அதாவது காத்து இருப்பதுதான் பெண்களுடைய தலையாய கடமை அப்படின்னு எடுத்து சொல்றா. அதற்கு தலைவியும் தான் ஆற்றி இருப்பதாகவும் அப்படி ஆற்றி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் தன்னோட தோழி கிட்ட எடுத்து சொல்வா. அந்த வகையில் தலைவி தான் ஆற்றி இருக்கக்கூடிய முறையை தன்னுடைய தோழி கிட்ட சொல்றதுதான் இந்த பாடல் கருத்தா அமைஞ்சிருக்கு. முதல்ல இந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கத்தையும் பார்த்துடலாம். தோளும் அழியும் நாளும் சென்றன, நீழிடை அத்தம் நோக்கி வாழற்று கண்ணும் காட்சி தெளிவின, என் நீத்த அறிவும் மயங்கி பிரிது ஆகின்றே, நோயும் பெருகும் மாலையும் வந்தென்று யாங்கு ஆகுவேன் கோல் யானே ஈங்கோ சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவின் பிறப்பு பிரிது ஆகுவதாயின் மறக்குவேன் கொல் என் காதலன் எனவே. இதுதான் பாடல். இதுல தலைவி தான் எப்படி ஆற்றி இருக்கிறேன் அப்படின்றத தன்னுடைய தோழி கிட்ட சொல்றதா பாடல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். தலைவி தன்னோட தோழி கிட்ட இப்படி சொல்றா. தோழியே, என்னுடைய தலைவன் வினை முடித்து மீண்டும் வருவதாக சொல்லி சென்ற நாளும் வந்துருச்சு. ஆனாலும் இன்னமும் கூட அவர் திரும்பி வராம இருக்காரு. அதனால என்னுடைய தோள்கள் மெலிந்து போயின. அவர் வரக்கூடிய பாதையை பார்த்து பார்த்து என் கண்களும் ஒளி இழந்து அழகையும் இழந்து போயின. அவரை நினைத்து நினைத்து ஏங்கிய நிலையில் என்னுடைய அறிவும் மயங்கி வேறாகி போயிருச்சு. என் காதல் துன்பத்தை மிகச் செய்யக்கூடிய மாலை பொழுதும் வந்துவிட்டது. இனி நான் என்ன கதி ஆவேனோ? மீதம் இருப்பது என் உயிர் மட்டும்தான். அதையும் விட்டுவிடலாம் என்று இருக்கிறது. ஆகையால் சாவதற்கு நான் அஞ்சவில்லை. ஒருவேளை இப்போது நான் இறந்து போய்விட்டால் மறுபிறப்பில் வேறொரு பிறப்பு எடுக்க நேரிடும். அப்போது என் காதலனை நான் மறந்துவிட நேருமோ என்றேதான் நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு தலைவி தோழிகிட்ட தலைவனுக்காக தன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு காத்து இருப்பதற்கான காரணத்தை சொல்றதுதான் இந்த பாடல். இறப்பின் எல்லைக்கே போய்விட்ட ஒருவரை கூட ஒரு காதலோ ஒரு அன்போ காப்பாற்றும் அப்படின்றதுக்கு இந்த பாடல் நல்ல சான்று.